அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மீன ராசி மற்றும் மீன லக்னத்துக்கு உண்டான பலன்கள், பொது பலன்கள் பார்க்க போறோம். மீன ராசியோட லைஃப் பார்ட்னரோட கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்றது பிரீஃபா டீடைல்டா பார்க்க போறோம். நீங்க எச்சரிக்கையா இருக்கக்கூடிய மூன்று ராசிகள் மற்றும் லக்னக்காரங்களை பத்தி பார்க்க போறோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். இப்ப மீன வீட்டை எடுத்துக்கலாம். மீன லக்னமா இருந்தாலும் சரி, மீன ராசியா இருந்தாலும் சரி, மீன வீட்டுக்கு உண்டான அதிபதி யாரு? குரு பகவான். அவர் எந்த இடத்துலனாலும் இருக்கட்டும், அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஃபர்ஸ்ட் மீன ராசி மீன லக்னமா இருக்குது அப்படின்னா உங்க வீட்டு பக்கத்துல ஒன்னு ஸ்கூலோ காலேஜஸோ மடமோ ஆசிரமமோ கோயில்களோ கண்டிப்பா இருக்குங்க. இது எதனால அப்படின்றது பின்னாடி பிரீஃபா பார்க்க போறோம். இந்த மீன வீட்டுல என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பூரட்டாதி நாலாம் பாதம் இருக்கு, குரு பகவானுடைய நட்சத்திரம். உத்திரட்டாதி சனி பகவானுடைய நட்சத்திரம், ஒன்றுல இருந்து நான்கு பாதம் வரைக்கும் உத்திரட்டாதி இருக்காங்க, உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கு. அடுத்து ரேவதி நட்சத்திரம், ஒன்றுல இருந்து நான்கு பாதம் வரைக்கும் ரேவதி நட்சத்திரம் இருக்கு, புதனுடைய நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரமே பலமான நட்சத்திரங்க. இப்ப ஒவ்வொரு நட்சத்திரத்தை பத்தி பிரீஃபா பார்க்க போறோம். இப்ப பூரட்டாதி அப்படின்னா குரு பகவானுடைய நட்சத்திரமே. அப்ப தெய்வ கடாட்சமா இருப்பாங்க. அவங்க வீட்டுல ஒருத்தர் இருந்தாவே போதும், அனைத்து விதமான செல்வங்களும் பாக்கியங்களும் நிச்சயமா அந்த வீட்டுக்கு நிறைஞ்சிருக்கும்னு சொல்லலாம் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு. அது மீன ராசியில உள்ள பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா தெய்வ கடாட்சமா இருப்பாங்க, ஸ்பிரிச்சுவல் அதிகமா நாட்டங்கள் இருக்கும், ஆர்வங்கள் இருக்கும். அவங்க டிஎன்ஏ படி சூரிய கர்மாவா இருக்கிறதுனால அப்பா வழி உறவுகள் வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பாண்டிங் இருக்காது. அவங்க வளர வளர பாத்தீங்கன்னா, நான் சொல்ற விஷயங்கள் பூரட்டாதி நல்லா கேட்டுக்கோங்க, சும்மா நட்சத்திரத்தை மட்டும் நான் சொல்லல. உங்க லக்ன புள்ளியா உங்க லக்னாதிபதி இருந்தாலும் இது ஸ்ட்ராங்கா பொருந்தும்னு நான் சொல்லிட்டேன். ராசியா இருந்தா கூட தேர்ட் ப்ரிஃபரன்ஸ் தான். ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து உங்களுக்கு லக்ன புள்ளி லக்னாதிபதி ஜாதகத்தை எடுத்து பாருங்க. நிறைய பேர் எங்கிட்ட டவுட்ஸ் கேக்குறீங்க, இது ராசி மட்டும் பொதுவா நீங்க சொல்லிட்டு போறீங்க அப்படின்னு. அப்படி கிடையாது. உங்க லக்ன புள்ளி உங்க லக்னாதிபதி இருந்தா கண்டிப்பா இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்தும். அப்பா வழி உறவுகள் மூலியமா மனக்கசப்புகள், மன கஷ்டங்கள், மன தொந்தரவுகள் இருக்கும். அப்பானாலையும் சில மனவேதனைகள் இருக்கும், சரிங்களா? இந்த மனவேதனைகள் வந்து இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க அனுபவிப்பாங்க. அதனால நம்ம இவங்க பிறந்த நட்சத்திரம் வந்து கர்ணன் பிறந்த நட்சத்திரம், வள்ளலா இருப்பாங்க. சின்ன வயசுல இருந்தே கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி கொடுக்கணும், எல்லா விஷயமும் வெளியே மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு தான் நம்ம சாப்பிடணும் அப்படின்ற அந்த விஷயம் வந்து அப்பா அம்மா பேரண்ட்ஸ் தான் சொல்லி கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. இவங்களுக்கு இயல்பா இவங்களுக்கு இயல்பான கேரக்டரா வரும். இவங்களுக்கு குழந்தை பிறந்ததுல இருந்தே இவங்களுக்கு யாருமே சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. அது இயல்பான விஷயம். தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து தானா ஒரு விஷயத்த வந்து உருவாக்கக்கூடிய திறன் இவங்ககிட்ட இருக்கு.
அதே மாதிரி மத்தவங்க சொல்லி கொடுத்து இவங்க செய்யற ஆள் கிடையாது. இவங்க சுயமா யோசிச்சு முடிவெடுக்கக்கூடிய ஆட்கள் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க. மீன ராசியில உள்ள பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு தான் சொல்றேன். ஆனா தீர்க்கமான முடிவெடுப்பாங்க, மற்றவங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க, வள்ளலா இருப்பாங்கன்னு சொல்லலாம். தனக்கு இருக்கோ இல்லையோ மற்றவங்க கேட்டு இவங்களை நம்பி வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவி செய்யறதுல வள்ளலா இருப்பாங்க. அதாவது குபேரர் பிறந்த நட்சத்திரம். இந்த வீட்டுல இவங்க பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மீன ராசியில இருக்காங்க, இல்ல லக்ன புள்ளி லக்னாதிபதியா இருக்காங்க அப்படின்னா வீடே சுபிக்ஷமா இருக்குங்க, தெய்வ கடாட்சமா இருக்கும். பிளஸ் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. அதாவது பொருளாதார ரீதியா அவங்க பேரண்ட்ஸும் சரி, வீட்டுல அவங்க பார்ட்னர்ஷிப், உங்களுடைய பார்ட்னர் அவங்க வந்து நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு வருவாங்க. நீங்க பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்ணாலும் சரி, உங்க லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு விஷயமும் சொல்றேன். உங்களை பிடிச்சிட்டாங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு அவங்க டெவலப் ஆயிருவாங்க. இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க வந்து எந்த அளவுக்கு இறங்கி போகணும், ஃபிளெக்சிபிளா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், நிதானத்தை கடைப்பிடிக்கணும், எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி அந்த இடத்துல கிரகங்கள் இருந்தா அது வேறு மாறுபடும். இருந்தாலும் இது பொது பலன் தான் இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் வந்து லக்ன புள்ளி லக்னாதிபதியா இருந்தா இதை நான் சொல்லிட்டேன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொது பொருந்தும். இது ராசியா இருக்கிற பட்சத்துல என்னன்னா ஒரு செவன்டி பர்சன்டேஜ் கண்டிப்பா பொருந்தி வரும். அதே மாதிரி இவங்க வந்து ஆன்மீக நாட்டம், ஆன்மீக ஈடுபாடு அதிகமா இருக்கும். ஸ்பிரிச்சுவல், அதாவது ஸ்பிரிச்சுவல் டிராவல் அதிகமா பண்ணுவாங்க இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க. இவங்க வரக்கூடிய பின்னாடி வரக்கூடிய விஷயங்கள் முன்னாடியே தெரியக்கூடிய சம் இன்ட்யூஷன் பர்சனா இருப்பாங்க. அதாவது பின்பு பின்னாடி ஏதோ ஒரு விஷயங்கள் நடக்க போகுது குடும்பத்திலேயோ, ஏதோ ஒரு விஷயம் யாருக்காவது நடக்க போகுதுன்னா முன்கூட்டியே வந்து இவங்களுக்கு கனவு மூலியமாவோ இல்ல ஏதோ ஒரு விஷயங்கள் மூலியமாவோ இவங்களுக்கு தெரிய வரும். ஒரு ரகசியம்னு கூட வச்சுக்கலாங்க. அது குடும்பத்தோட ரகசியமா இருக்கலாம், இல்ல குடும்பத்துக்கு வேற ஏதாவது ஆபத்துக்கள் இல்ல பிரச்சனைகள் வருது அப்படின்னா இவங்களுக்கு முன்கூட்டியே இது தெரிய வரும் சம் இன்ட்யூஷன் மூலியமா. அதனால பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க எப்பவுமே வள்ளலா இருப்பாங்க. இருந்தாலும் நீங்க வந்து மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் நல்ல விஷயங்கள், தான தர்மம் அதிகமா செய்வாங்க. இவங்களுக்கு சொல்லியே கொடுக்க தேவையில்லை. இயல்பான ஒரு கேரக்டர் அப்படின்னா இவங்க தான தர்மங்கள் அதிகமா செய்வாங்க பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க. சொல்லி கொடுக்கணும்னு இவங்களுக்கு அவசியமே இல்லை. இவங்களுக்கு எல்லாமே ஞானம் பெற்ற குழந்தைங்களா தான் வந்து பிறந்திருப்பாங்க. இவங்களுக்கு ஒரே மைனஸ் என்னன்னா அப்பா வழி உறவுகளால சில பிரச்சனைகள், சங்கடங்கள், மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள் இதெல்லாம் வரும். தன் தகப்பன் மூலியமா வரக்கூடிய பிரச்சனைகளும் சிலதெல்லாம் சந்திப்பாங்க, மனக்கசப்புகள் ஏற்படும். அடுத்து உத்திரட்டாதி. உத்திரட்டாதி டிஎன்ஏ படி பார்க்கும்போது சந்திரகர்மா, தாய் பாசத்துக்கு இயங்கக்கூடிய நட்சத்திரம். பூரட்டாதி சொல்றது தந்தை பாசத்துக்கு இயங்கக்கூடிய நட்சத்திரம் அது. இந்த உத்திரட்டாதி வந்து தாய் பாசத்துக்கு இயங்கக்கூடிய நட்சத்திரம். உத்திரட்டாதி சனி பகவானுடைய நட்சத்திரம்.
சனி பகவானுடைய நட்சத்திரம். மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய விஷயத்துல இவங்க முன்னுதாரணமா இருப்பாங்க இவங்களுமே. ஏன்னா சனி பகவானுடைய நட்சத்திரமா வர்றதுனால மற்றவங்க கஷ்டம் என்னன்றது உணர்ந்து இவங்க வந்து அதை அனுபவிச்சு மற்றவங்களுக்கு செய்வாங்க. ஏன்னா சின்ன வயசுல இருந்தே நிறைய கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு தான் வந்திருப்பாங்க இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க. ஏன்னா ஒன்றுல இருந்து நான்கு பாதம் வரைக்கும் மீன வீட்டுல இருக்கு. அதனால கண்டிப்பா வந்து இவங்க வெளிநாடு சுற்றுலா, வெளிநாடு பிரயாணங்கள், இந்த மூணு நட்சத்திரமே நான் சொல்றேன். வெளிநாடு போகக்கூடிய அம்சங்கள், அங்க போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் இருக்கு. ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி அது பன்னிரெண்டாம் இடம் மீனம் ராசி அப்படின்னு சொல்லுவோம். ஆனா கடல் தாண்டி போகக்கூடிய அமைப்பு வந்து இவங்களுக்கு இயல்பாவே இருக்குங்க. மற்றவங்க உதவி செய்யக்கூடிய வள்ளலா இருப்பாங்க. ஆனா அம்மா அம்மானால மன சங்கடங்கள், மனக்குழப்பங்கள், அம்மா வழி உறவுகள்னால மன கஷ்டங்கள், சின்ன சின்ன தொந்தரவுகள்லாம் கண்டிப்பா வரும் இவங்களுக்கு. இது லக்ன புள்ளி லக்னாதிபதியா இருந்தா இது கண்டிப்பா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்தும். இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் ராசியா இருக்குது அப்படின்னா செவன்டி பர்சன்டேஜ் தான், சரிங்களா? இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுடைய லைஃப் பார்ட்னர் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா பிரச்சனைகளை கொடுப்பாங்கங்க, நெருக்கடி கொடுப்பாங்க, மன சங்கடத்தை கொடுப்பாங்க, மனக்குழப்பத்தையும் கொடுப்பாங்க. இவங்களுக்கு சரியானபடி லைஃப் பார்ட்னர் அமையறது ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த டைம்ல டைம் இன்னும் சரியில்லை. ஏன்னா ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாருமே சொல்லுவாங்க ஏழரை சனி வந்தது அப்படின்னா நிறைய பேர் பயமுறுத்துவாங்க. அப்படி கிடையாது. நம்ம நேர்மையா இருக்கோம், எல்லா விஷயத்திலையும் கரெக்டா நடந்துக்கிறோம் அப்படின்னா சனி பகவான் ஒன்றும் பண்ண மாட்டாரு. அதுதான் உண்மை. ஆனா யாருக்காவது பிரச்சனைகளோ துன்பங்களோ நம்ம ஆல்ரெடி கொடுத்துருந்தோம்னா அதுக்கான தண்டனைகள் வந்து இந்த ஏழரை சனியில கண்டிப்பா நடக்கும். அதனாலதான் விரயங்கள் நடக்கிறது வந்து சுப விரயங்களா பண்ணிக்கோங்க. இப்ப ஏன்னா உங்களுக்கு ஏழரை நடக்குது இப்போ சுப விரயங்கள் அப்படின்னா ஒண்ணு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றது, இல்ல இடம் வாங்கி போடுறது, இல்ல வீட்டுல சுபகாரியங்கள், பிள்ளைகளுக்கு திருமணம் பண்றது, அந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளா பண்ணிட்டு அந்த செலவுகள் வந்து அதுல ஈடுகட்ட சொல்றாங்க. ஏன்னா ஒரு வீடு கட்டினீங்க அப்படின்னா மற்ற லேபர்ஸ்க்கு நிறைய பேருக்கு நீங்க வந்து வேலை கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ உங்க மூலியமா நாலு பேர் சாப்பிடுவாங்க. அது மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல விஷயமா உங்களுக்கு ரிட்டர்ன் வரும். அதனாலதான் இந்த ஏழரை சனியில இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யறீங்க. நிறைய அன்னதானம் பண்ணுங்க. இந்த டைம்ல வந்து எவ்வளவு பேருக்கு முடிஞ்ச அளவுக்கு டெய்லி அன்னதானம் கொடுங்க. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும் சொல்லல, மீன ராசிக்காரங்களுக்கே சொல்றேன். உங்களால முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் உங்க கையில கொடுக்க பாருங்க. கொடுக்க கொடுக்க உங்க பிரச்சனைகள் வீரியங்கள் கண்டிப்பா குறையுங்க. ஆனா பயப்பட வேணாம். ஏழரை வந்துருச்சு அப்படின்னு நினைச்சு நீங்க பயப்பட வேணாம். ஆனா என்னடா பயப்பட வேணாம்னு சொல்லிட்டு இவங்களே வந்து எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்றாங்க. எச்சரிக்கையா இருங்கன்னு தான் நான் சொல்றேன். சில விஷயங்கள் நீங்களே விரயம் பண்ணிடுங்கன்ற. அதனாலதான் சுப விரயங்களா பண்ணிடுங்க. ஒண்ணு ஆபரண சேர்க்கை, ஆபரணங்கள் கூட வாங்கி நீங்க லோன்ல போட்டு வாங்கி நீங்க மாசானா மந்த்லியான பேமெண்ட் கட்டுற மாதிரி பண்ணுங்க. அடுத்து வந்து வீடு கட்டக்கூடிய அம்சம் இருந்ததுன்னா இப்ப நீங்க வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையை ஆரம்பிக்கலாம். உங்க ஜாதகம் பாத்துக்கோங்க. வீட்டு பக்கத்துல உள்ள யாராவது ஜாதகக்காரங்க இருக்காங்கன்னா நிச்சயமா அவங்க கிட்ட பாக்குறது நல்லது. பார்த்துட்டு நீங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கலாம் அப்படின்னா தாராளமா ஆரம்பிக்கலாம். இல்ல என்கிட்ட நீங்க பாக்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம்.
இப்ப இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க வந்து நிறைய விஷயங்களை வந்து அனுபவமா இவங்களுடைய லைஃப் வந்து பார்க்கும்போது சின்ன வயசுல இருந்து நிறைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சந்திச்சு பின்பு சாதிக்கக்கூடிய நட்சத்திரம் தான் உத்திரட்டாதி. இவங்களோட சாதனை வந்து ஒரு அசுர வளர்ச்சியா இருக்குங்க, மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியா இருக்கும். எல்லாரும் திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவுக்கு வளருவாங்க. ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. லக்ன புள்ளி லக்னாதிபதியா இருந்தா இது டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்தும்னு சொல்லியிருக்கேன். ராசியா இருந்தாலும் பொருந்தும். இதெல்லாம் மேட்ச் பண்ணி பாருங்க. உங்க ஜாதகத்தை எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும் லக்ன புள்ளினா என்ன, லக்னாதிபதினா என்ன, ராசினா என்னன்றது தெரியும். ராசிக்கும் சேர்த்து தான் சொல்றேன். ஆனா லைஃப் பார்ட்னர்னா உங்களுடைய லைஃப் பார்ட்னர் மூலியமா சில தொந்தரவுகள், மன கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள், மன சஞ்சலங்கள்லாம் இந்த பீரியட்ல ஏற்படுத்தும். டிவைஸே பண்ணிடலாமா, விட்டு விலகிடலாமா, ஒதுங்கிடலாமா அப்படின்னு கூட தோணும் உங்களுக்குள்ள. நிறைய கான்ட்ரவர்சி, ரெண்டு பேருக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய வருங்க மீனராசிக்காரங்களுக்கு. அது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இப்ப மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சந்திச்சுட்டு இருப்பீங்க. ஆனா அதுல இருந்து மீண்டு நீங்க வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா சித்தர்கள் வழிபாடு செய்யுங்க. ஜீவ சமாதி உள்ள வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, அது எந்த சித்தரா இருந்தாலும் சரி நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். சித்தர்களை போய் வழிபாடு பண்ணிட்டு அங்கேயே உட்காந்து தியானம் பண்ணுங்க. அதாவது போனோம் சாமி கும்பிட்டோம் வந்தான்னு தயவு செஞ்சு இருக்க வேணாம். மினிமம் ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் அந்த கோயில்ல இருங்க, தியானம் பண்ணுங்க. ஒரு டூ ஹவர்ஸ் ஆகுது, முக்கியமா ஒரு கேப் விட்டு கூட பண்ணுங்க. ஒரு one hour one hour gap விட்டு கூட நீங்க பண்ணலாம். ஒரு டூ ஹவர்ஸ் வந்து தியானம் பண்ணிட்டு நல்லா மனசார வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வாங்க. நிறைய மாற்றங்கள் உங்க லைஃப்ல நடக்கும். அடுத்த ரேவதி நட்சத்திரக்காரங்க, ராவணன், அபிமன்யு, மாசாணி அம்மன், சனி பகவான் பிறந்த நட்சத்திரம் ரேவதி. புத்திசாலித்தனம், புத்தி கூர்மை அதிகங்க. பயங்கரமான டேலண்டா டேலண்டான பர்சனா இருப்பாங்க ரேவதி நட்சத்திரக்காரங்க. அது லக்ன புள்ளியா இருந்தாலும் சரி, லக்னாதிபதியா இருந்தாலும் சரி, ராசியா இருந்தாலும் சரி பொருந்தும். Extraordinary talent. ஒரு நபர் வந்து வீட்டுக்குள்ள வராங்கன்னா என்ன நோக்கத்தோட வராங்க, என்ன காரணத்துக்கோட வந்து உட்கார்ந்துருக்காங்க, எது என்ன பேச போறாங்கன்ற வரைக்கும் அவங்களுக்கு தெரியும், கெஸ் பண்ணிடுவாங்க. பயங்கரமான பிரில்லியன்ட். இவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கவே தேவையில்லை. அந்த அளவுக்கு அட்டகாசமான ஒரு கேரக்டர் வந்து இந்த ரேவதி நட்சத்திரம்னு சொல்லலாங்க. ஏன்னா புதனுடைய நட்சத்திரம் இல்லைங்களா, புத்தி கூர்மை அதிகம், புத்திசாலித்தனம் அதிகம். செவ்வாய் கர்மா இருக்கிறதுனால கூட பிறக்கிற சகோதரர், சகோதரன் நான் சொல்றேன், உங்களுடைய ஒன்னு லைஃப் பார்ட்னர் எடுத்துக்கலாம். நீங்க கேர்ளா இருந்தீங்கன்னா லைஃப் பார்ட்னர் ஹஸ்பண்ட் எடுத்துக்கலாம். இல்ல நீங்க வந்து ஹஸ்பண்டா இருக்கீங்கன்னா ஒய்ஃப் எடுக்க முடியாது, ஏன்னா சுக்கிரன் சார்ந்த விஷயங்கள் அது கிடையாது. நீங்க வந்து ஒரு கேர்ளா இருந்தீங்கன்னா ஒரு உங்களுடைய ஹஸ்பண்ட் எடுத்துக்கலாம், ஒரு லேடியா இருந்தீங்கன்னா ஹஸ்பண்ட் எடுத்துக்கலாம். அவங்க கிட்ட எச்சரிக்கையா இருக்கணுங்க. பல விஷயங்கள் வந்து ஓப்பனா பேசுறது தவிர்க்கணும். எதுனாலும் படபட படபடன்னு ஓப்பனா பேசிடுவீங்க, ஒளிச்சு மறைச்சு வச்சு பேச தெரியாது. எதுனாலும் சரி வெளி வெளிப்படையா பேசக்கூடிய ஆட்கள் வந்து ரேவதி. மனசுல எதுவுமே வச்சுக்க மாட்டீங்க.
எந்த ஒரு கவலையா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஓப்பனா பேசிதான் உங்களுக்கு பழக்கம். அதே மாதிரி மற்றவங்களுக்கு உதவக்கூடிய தன்மை வந்து இயல்பாவே உங்களுக்கும் இருக்கு. இது புதன் பகவானுடைய நட்சத்திரனால சகோதரன் இடையே, அதாவது அண்ணன் தம்பிங்க அப்படின்ற பார்க்கும்போது அந்த சகோதரரோட அந்த பாண்டிங் வந்து அதிகமா இருக்காது, பிரச்சனைகளை அதிகமா கொடுக்கும். ரெண்டு பேரும் வந்து அந்த அளவுக்கு பாண்டிங்கா இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி நீங்க மீனராசிக்காரங்க ஒரு லேடியா இருக்கீங்க அப்படின்னா அவங்க லைஃப் பார்ட்னரை மூலியமா நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவாங்க. நீங்க ஜென்ஸா இருந்தாலும் ஃபேஸ் தான் பண்ண போறீங்க. இப்போ இந்த டைம் சரியில்லை இருந்தாலுமே லைஃப் முழுக்க, அதாவது குறிப்பிட்ட நாட்கள் மட்டும் நான் இதை சொல்லலை. இப்ப இந்த பீரியட் வந்து டைம் சரியில்லை அப்படின்னா ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு, டைம் சரியில்லைன்னு சொல்லலாம். காலம் முழுக்க எப்படி இருக்கும் உங்களுக்கு? காலம் முழுக்கவே நீங்க லேடியா இருந்தீங்கன்னா உங்க லைஃப் பார்ட்னர் ஜென்ஸா ஜென்ஸா அவங்க இருக்காங்கன்னா லைஃப் பார்ட்னர் மூலியமா பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். அவங்க தான் மொத எதிரி உங்களுக்கு. அது மீன லக்னத்துக்கு நிச்சயமா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்துங்க. மொத எதிரி யாருன்னா உங்க லைஃப் பார்ட்னர் தான், கணவர் தான். இல்ல நீங்க வந்து கணவரா இருக்கீங்க, மனைவியை குறிக்குதுன்னா அது இனிமேல் தான் பார்க்க போறோம். அதனாலதான் ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தா தான் உங்களுக்கு புரியும்னு நான் சொல்லிட்டேன். இப்போ ரேவதி நட்சத்திரக்காரங்க கால்ல ஏதோ ஒரு பிரச்சனைகள் வருங்க. அது பிறந்ததுல இருந்தே இருக்கலாம். ஏதாவது ஒரு பெஞ்ச் விழலாம், இல்ல ஏதாவது ஹாஸ் ஹாஸ்பிட்டல்ல போய் நீங்க அது ட்ரீட்மெண்ட் பாக்குற மாதிரி இருக்கும். இந்த காலுக்கு மட்டும் கால்ல வண்டி வாகனத்துல போகும்போது அடி கூட படலாம். இந்த மாதிரி கால் விஷயத்துல வந்து இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அது குழந்தையில இருந்தே அவங்கள ரேவதி நட்சத்திரமா இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் குழந்தையில இருந்தே பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. முட்டிக்கு கீழே நிறைய பிரச்சனைகள் வரும் கால்ல. அது வந்து வெரிகோஸா இருக்கலாம், இல்ல கால்ல வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருக்கலாம். கால் விஷயத்துல ரொம்ப கவனம் தேவை. இந்த கொரக்களி பிடிக்குதுன்னு சொல்றாங்க இல்லைங்களா, கால் ரொம்ப பிடிச்சிக்குது, ரொம்ப முடியல, ரொம்ப வீக்னஸா இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அந்த பிரச்சனைகள் இருக்கும். ஃபுட்டு சரியா எடுத்துக்காம இருக்கிறவங்க, வேலை வேலைன்னு சுத்திட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்க வந்து கடுமையான உழைப்பாளிகள்னு சொல்லாங்க. ஆனா ஸ்மார்ட் ஒர்க்கும் பண்ணுவீங்க. அதிகமான ஒரு எஃபோர்ட் வந்து போடுறது வந்து உத்திரட்டாதி தான். ஆனா இந்த ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி ஜெயிச்சுட்டு வந்துடும். அதிகமா ஹார்ட் ஒர்க் கிடையாது, ஸ்மார்ட் ஒர்க்ல இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்க ஜெயிச்சுட்டு வந்துருவாங்க. அதிகமான உடல் உழைப்பெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு கால்ல தான் பிரச்சனைகள் வரும். அதனால கால் வந்து கவனமா பாத்துக்கோங்க. இப்ப பொதுவான பலன்கள் இப்ப நம்ம பார்த்துட்டோம். மீன ராசிக்காரங்களுக்கு இப்போதான் டைம் சரியில்லை அப்படின்னு நான் சொல்றேன். எப்படின்னா நீங்க பயப்பட வேணாம். அதுக்குதான் அன்னதானம் நிறைய கொடுங்க. அதுக்கு உண்டான பரிகாரமும் சிலதெல்லாம் சொல்லியிருப்பேன்.
மீன ராசிக்காரங்களோட லைஃப் பார்ட்னருடைய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க லைஃப் பார்ட்னர் கன்னி வீடு. அவங்க தனிப்பட்ட முறையில எல்லா ராசி லக்னக்காரங்க நல்லவங்க தாங்க. இது ஃபர்ஸ்டே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், யாரும் தப்பா எடுத்துக்க வேணாம். நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, நீங்க சொன்னனால நிறைய வீட்டுல ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது, இருக்கிறத தான் நான் சொல்றேன். கன்னி ராசிக்காரங்க மட்டும் இல்ல, எல்லா ராசி நட்சத்திரத்துக்காரங்களும் எல்லாருக்கும் நல்லவங்க தான். எல்லாருமே அவங்களோட பர்சனலா நல்லவங்க தான். ஆனா இந்த ராசி நட்சத்திரக்காரங்களோட இந்த ராசி நட்சத்திரம் சேரணும்னு சில விஷயங்கள் இருக்கு. அதுல கன்னி வீடா வருது, கன்னி ராசிக்காரங்களா வராங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு சில பிரச்சனைகள், மனக்கசப்புகள், மன கஷ்டங்கள், மன பிரிவினைகள் கூட வரலாம். தனிப்பட்ட முறையில யாரையுமே எந்த ராசி நட்சத்திரம் எந்த லக்னக்காரங்களையும் தவறு சொல்ல முடியாது. எல்லாருமே நல்ல டைப் தான். அது உதவி செய்யல முன்னுதாரணமா இருக்கிறது வந்து நான் போல்டா அடிக்கிறது வந்து யாருன்றது நான் அடிக்கடி சொல்லுவேன். சிம்ம ராசி, மேஷ ராசி, விருச்சக ராசின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் வந்து எல்லாருமே நல்ல டைப் தான். நம்ம யாரையுமே வந்து குறை சொல்றதுன்னு முடியாது. இந்த ராசினா மீன ராசியோட சேர்றாங்க பாருங்க லைஃப் பார்ட்னர். அந்த லைஃப் பார்ட்னரை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். அவங்களும் அட்ஜஸ்டபிளான கேரக்டர் தான். கன்னி ராசி அப்படின்னா அட்ஜஸ்டபிள். கன்னி ராசி மற்றும் லக்னக்காரங்களா இருக்காங்க உங்களுக்கு லைஃப் பார்ட்னர் அப்படின்னா அவங்க நல்லா அட்ஜஸ்டபிளான கேரக்டர் தான். மீன ராசி கொஞ்சம் படபடபடன்னு பேசும், மனசுல எதுவும் வச்சுக்க தெரியாது. ஆனா கன்னி ராசி வந்து சைலண்டா இருந்து சைலண்ட் கில்லர் மாதிரி சைலண்டா இருந்து எல்லா வேலையும் அண்டர் கிரவுண்ட்ல வேலை முடிச்சுட்டு கம்முன்னு வந்து உட்காந்துக்குவாங்க. வெளியே வந்து நல்ல பேர் வாங்கிக்குவாங்க. அவங்க கெட்ட பேரே மோஸ்ட்லி வாங்க மாட்டாங்க. ஆனா இந்த பீரியட்ல இந்த டைம்ல நிறைய வாக்குவாதங்கள், பிரச்சனைகள். ஏன்னா ஏழரையும் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு மீன வீட்டுல ராகு வேற இருக்காரு, கன்னி வீட்டுல கேது இருக்காரு. அதனால ரெண்டு பேருக்கும் சொல்லவே தேவையில்ல, பயங்கரமான கிளாஷஸ் இருக்கும் வீட்டுல. பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், மன சங்கடங்கள், நிறைய வாக்குவாதங்கள், பஞ்சாயத்து வச்சு பொழைக்கிற மாதிரி கூட இருக்கலாம், டிவோர்ஸ் வரைக்கும் போயிருக்கலாம். இந்த பிரச்சனைகள்லாம் மீன ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு நிச்சயமா இருக்குங்க. அதே மாதிரி அவங்க லைஃப் பார்ட்னர் கன்னி ராசிக்காரங்களா இருந்தா கண்டிப்பா இது வந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் இன்னும் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்தும்னு சொல்லலாம். ஏன்னா எந்த லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு லைஃப் பார்ட்னர் யாரா இருந்தாலும் சரி இந்த பிரச்சனைகள் வரும்னு நான் சொல்லிட்டேன், சந்திப்பீங்க அப்படின்ட்டு. இருந்தாலும் கன்னி ராசிக்காரங்களா இருந்தா இப்பயே அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆயிருக்கும் உங்களுக்கு. இது ஸ்டார்ட் ஆகி கூட உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறுல இருந்து எட்டு மாசத்துக்கு முன்னாடி தான் உங்களுக்கு பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருக்கும். அதெல்லாம் சந்திச்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. சில பேர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறாங்க. கன்னி ராசிக்காரங்க, அஸ்த நட்சத்திரக்காரங்க ரொம்ப அட்ஜஸ்டபிள் தான். ஆனா அவங்களுடைய பொறுமையே சில பேர் சோதிச்சிடுறாங்க. அது மீன ராசிக்காரங்களுக்கு புரியும். ஏன்னா நம்ம லைஃப் பார்ட்னர் எப்படி அப்படின்றத அவங்களும் புரிஞ்சு நடந்துக்குவாங்க. ஆனா மற்றவங்க மூணாவது மனுஷங்க, தேர்ட் பார்ட்டி வந்து உள்ள விடக்கூடாது. அது பெற்ற தாய் தகப்பனா இருந்தாலும் சரி, சகோதரனா இருந்தாலும் சரி, யாரையுமே வந்து இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாது. உள்ள நீங்க அவங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத இவங்க மூலியமா குடும்பத்துல குழப்பங்கள் வரும், உருவாகும். அதனால அதுல கொஞ்சம் தீர்க்கமா இருங்க. ரெண்டு பேரும் வந்து அதிகமா பிரச்சனைகள் பண்ண வேண்டாம். மீனராசிக்காரங்களுக்கு மெயினா நான் சொல்லிடுறேன். ஏன்னா மீ கன்னிராசிக்காரங்க மோஸ்ட்லி அட்ஜஸ்டபிள் தான். ஆனா சைலண்ட் கில்லர்னு சொல்லிட்டேன். சைலண்டா இருந்து எல்லா வேலையும் முடிப்பாங்க. ஆனா நீங்க படபடன்னு வாயில பேசுவீங்க, மாட்டிக்குவீங்க எல்லா விஷயத்துலயுமே. நீங்க என்னன்னா இந்த டைம்ல பொறுத்து போகணும். நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்க பண்ணுங்க. ஏன்னா நான் இப்ப சொல்லியிருக்கேன், அதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. பண்ணீங்க வீட்டுல எந்த விதமான சங்கடங்களும் பிரச்சனைகளும் வராது. அதை நிவர்த்தி பண்ணிக்கலாம். நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்தது கன்னி வீட்டுல வந்து என்ன நட்சத்திரம் இருக்கு? உத்திரம், அஸ்தம், சித்திரை. இவங்கெல்லாம் வந்து இந்த நட்சத்திரக்காரங்கெல்லாம் வந்து உங்களுக்கு லைஃப் பார்ட்னராவோ லக்ன புள்ளியோ லக்னாதிபதியோ இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னா, உத்திர நட்சத்திரக்காரங்க வந்து லைஃப் பார்ட்னரா இருக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமா வந்து அவங்க வந்து படபடன்னு பேசுவாங்க, மனசுல எதுவும் இருக்காது. ஆனா கொஞ்சம் கோவங்கள் அதிகமா இருக்கும் அவங்களுக்குமே, சட்டுன்னு கோவப்படுவாங்க உத்திர நட்சத்திரக்காரங்க. ஆனா அவங்கள சமாதானப்படுத்துறது கொஞ்சம் சிரமம் தான். அதே அஸ்த நட்சத்திரம் வந்துருச்சு அப்படின்னா இவங்களை திருமணம் பண்ணும்போது குழந்தை பாக்கியம் கொஞ்சம் லேட் ஆகும், தாமதங்கள் ஆகும். ஏன்னா குரு கர்மால வர்றதுனால ஆஹ் பிள்ளை பேரு வர்றது வந்து கொஞ்சம் தாமதப்படுத்தும். இப்ப ரீசெண்டா கல்யாணம் பண்ணிருக்கீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் தள்ளி போற மாதிரி இருக்கும். இல்ல பிள்ளைகள் பிறந்துருச்சுங்க, நீங்க சொன்ன மாதிரி டிலே எல்லாம் இல்ல, உடனே பிறந்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு நிறைய செலவு பண்ற மாதிரி இருக்கும். ஹாஸ்பிட்டல் செலவு பிறந்த உடனே சொல்றேன், அது ரொம்ப நாள் கழிச்சு கிடையாது. பிறந்த உடனே நீங்க ஹாஸ்பிட்டல்ல செலவு அதிகமா இருக்கும். அது வந்து இன்குபேட்டர்ல வைக்கிற மாதிரி இருக்கும். சில சேஃப்டி ஜோனா நீங்க அந்த குழந்தைய பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இல்ல அந்த குழந்தைய தக்க வச்சுக்கிறது கஷ்டமா இருக்கும். இந்த கன்னி ராசி அஸ்த நட்சத்திரக்காரங்க திருமணம் பண்ற நபர்களுக்கு சொல்றேன். இந்த மீன ராசி மீன லக்னக்காரங்க பண்ணும்போது இந்த அஸ்த நட்சத்திரமா இருந்தா அந்த குழந்தை மூலியமா பிரச்சனைகள் வரும் கண்டிப்பா. இல்லைங்க அவங்க எல்லாம் வளர்ந்து முடிச்சுட்டாங்க, இப்ப நாங்களும் பெரியவங்களாயிட்டோம், ரொம்ப வயசானவங்களாயிட்டோம் மீன ராசிக்காரங்க, அதுக்கு என்ன சொல்லுன்னா பிள்ளைகளால எந்த விதமான புரோஜனமும் இருக்காது ஃபியூச்சர்ல. எப்படி நான் டப்புன்னு அப்படி சொல்றேன், நிறைய பேர் என்கிட்ட கேட்பீங்க எப்படி அந்த மாதிரி எல்லாம் சொல்றீங்க அப்படின்னு. அப்படி கிடையாது. அவங்க வந்து உங்க பிள்ளைகள் வந்து கன்னி ராசி இல்ல கன்னி லக்னக்காரங்களா இருந்தா கண்டிப்பா உங்க பேச்சு கேட்க மாட்டாங்க. அவங்க செல்ஃபா அவங்க முடிவு தான் எடுப்பாங்க தவிர உங்களை ஒரு சஜஷன் கேட்கறதோ இல்ல உங்களை பாத்துக்கிறதுக்கு உண்டான டைமிங்கோ அவங்களுக்கு இருக்காது. டக்குன்னு வெளியே கிளம்பிடுவாங்க. அவங்க வெளிநாட்டுக்கோ இல்ல வெளியூர் பிரயாணத்துக்கோ கிளம்பிடுவாங்க. உங்களை ஏதோ ஒரு சோ சேஃபர் ஜோன்ல வச்சுட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. ஆனா அதிகமா மீட் பண்ணிக்கலாம் முடியாது. இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இந்த கன்னிராசி மற்றும் லக்னக்காரங்க உங்க பிள்ளைகளா இருந்தா கண்டிப்பா இந்த சுச்சுவேஷன் வரும். அதனால மன கஷ்டத்தை நீங்க அனுபவிப்பீங்க. என்னடா பிள்ளைகள் வந்து விட்டுட்டு போயிட்டாங்களே, வயசான காலத்துல கூட இருந்தா நல்லா இருக்குமே, சந்தோஷமா இருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பெரியவங்களுக்கு தோணும். இந்த மீனராசி லக்னக்காரங்க இப்ப வயசானவரா இருக்கீங்க, ரொம்ப வயதானவரா இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த மன சங்கடங்கள் கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி மூன்று ராசிகள் மற்றும் லக்னக்காரங்க யாருங்க இவங்க கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கன்னிராசி கன்னி லக்னம். ஏன்னா அவங்க தான் உங்களுக்கு பாதகாதிபதி.
நான் சொல்ற கேட்டுக்கோங்க, எல்லாருமே நல்லவங்க தாங்க. இந்த ராசி நட்சத்திரத்தோட இவங்க இந்த ராசிகள் சேரும் போது இந்த பிரச்சனைகள் அனுபவிப்பாங்க. ஏன்னா இவங்க பாதகாதிபதியா வராங்க. மீன ராசி மற்றும் மீன லக்னக்காரங்களுக்கு யார் பாதகாதிபதி? கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னக்காரங்க பாதகாதிபதியா வராங்க. ஆனா இவங்க மூலியமா சில பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், மனக்குழப்பங்கள், அது லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் சரி, பெற்ற பிள்ளைகளா இருந்தாலும் சரி, உங்க உறவினர்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிசினஸ் பார்ட்னரா இருந்தாலும் சரி, வெளிவட்டார தொடர்புகள் இருந்தாலும் சரி, அவங்க மொதல் எதிரியா நிப்பாங்க. சைலண்டா எல்லாம் இருப்பாங்க. ஆனா உங்களையே வந்து ஆபீஸ்ல ஏதாவது போட்டு கொடுக்கறது, பிரச்சனை பண்றது, உங்க தொழிலை கெடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வெளிவட்டாரத்துல யாராவது இருக்காங்கன்னா கட்டாயம் செய்வாங்க. ஆனா அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் உடனே கட் பண்ணுங்கன்னு நான் சொல்ல வரல. மெது மெதுவா நீங்க பேசுங்க, தப்பு கிடையாது. ஃப்ரெண்டா இருக்கீங்க அப்படின்னா, டியர் டியரா ரொம்ப க்ளோஸா இருக்கீங்க அப்படின்னா நான் கட் பண்ண சொல்லல, எச்சரிக்கையா இருக்கேன்னு தான் சொல்றேன். யாருமே யாரையும் பிரிஞ்சு போக சொல்லவில்லை. நானு அவங்க கிட்ட எச்சரிக்கையா இருங்கன்னு தான் நான் சொல்றேன். ஆனா லைஃப் பார்ட்னர் கிட்ட நீங்க எச்சரிக்கையா தாங்க இருக்கணும் முக்கியமா. ஏன்னா அவங்க தான் உங்களுக்கு பாதகாதிபதியா இருக்காங்க. ஆனா கவனம் தேவை. அடுத்து இத ஃபர்ஸ்ட் நான் சொல்லக்கூடிய பாதகாதிபதி ஏழாம் இடம் கன்னி ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு மீன ராசி மற்றும் மீன லக்னக்காரங்க எச்சரிக்கையா இருக்கணும். அடுத்து சிம்ம ராசி மற்றும் லக்னக்காரங்க, இவங்களை நம்பவே கூடாதுங்க. ஏன்னா ஆறுக்கு உண்டான வீட்டுக்கு உண்டான அதிபதி சிம்ம வீடு, சரிங்களா? சிம்ம ராசி மற்றும் லக்னக்காரங்க அப்படின்னா அது பிசினஸ் பார்ட்னரா இருக்கலாம், வெளிவட்டார தொடர்புகளா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம். அவங்கள பகைமையா மாறுவாங்க, எதிரியா மாறுவாங்க, பிரச்சனைகளை கொடுப்பாங்க, குடைச்சல்கள் கொடுப்பாங்க, ஏதோ ஒரு சிக்கல்கள் பண்ணி விட்டுட்டு போயிடுவாங்க. கூடவே இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலியமா நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால எச்சரிக்கையா இருங்க. இவங்க லைஃப் பார்ட்னரா இருந்தாலுமே சில மன சங்கடங்கள், மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள் கண்டிப்பா வந்து தீருங்க. இது உறுதியா சொல்லலாம். வீட்டுல வந்து ஒரு நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை, ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்காது. ரொம்ப மனசு கஷ்டப்படணும், வேதனைப்படுற நிலைமைக்கு கண்டிப்பா வருவாங்க. அது லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் சரி, பிள்ளைகளா இருந்தாலும் சரி. பிள்ளைங்க வந்து என்னன்னா நம்ம பேச்சு கேட்க மாட்டாங்க. அது மூலியமா மன சங்கடத்தை கொடுக்கும். ஏன்னா பிள்ளைங்களை இப்படி நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்தணுமே, நல்லபடியா ஒரு இடத்துல செட்டில் பண்ணாலும் குழந்தைங்க நம்மளை பாத்துக்க மாட்டேங்கிறாங்க. அந்த மனவேதனை வந்து மீனராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு இருக்கும். ஆனா அவங்க சிம்ம ராசி மற்றும் லக்னக்காரங்களா இருந்தா நிச்சயமா வந்து கடைசி வரைக்கும் அந்த பாண்டிங் இருக்காது, பிரச்சனைகளை தான் கொடுக்கும். அடுத்து துலா ராசி மற்றும் லக்னக்காரங்க. இந்த துலா ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கும் வந்து இவங்க பிசினஸ் பார்ட்னரா இருந்தாலும் சரி, வெளிவட்டார நண்பர் நண்பர்களா இருந்தாலும் சரி, உறவினர்களா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய ஒரு எதிரியா நிப்பாங்க. மறைமுகமா குடைச்சல்கள் கொடுக்கறது, வேலையில ஆப்பு வைக்கிறது, எல்லா வேலையும் வந்து இந்த மீனராசிக்காரங்களுக்கு து துலா ராசி துலா லக்னக்காரங்களும் பிரச்சனையை கொடுப்பாங்க. இவங்க கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும்.
அது லைஃப் பார்ட்னரா போயிட்டாங்க அப்படின்னா என்ன, ரெண்டு பேரும் அடிச்சுக்குவீங்க, பிரச்சனைகள், வீட்டுல குழப்பங்கள். யாரையும் நான் வந்து பிரிஞ்சு போயிடணும் அப்படின்லாம் நான் சொல்ல கிடையாது. நம்ம மேரேஜ் பண்ணும் போதே பார்த்து நிதானமா எப்படி நம்ம பேர் மேட்ச் பண்ணுமோ அப்படி பண்ணணும். எடுத்தா கவுத்தோம் ஏதோ இந்த ராகு கேது இல்லைங்க, செவ்வாய் இல்லை, ரெண்டு பேருக்கும் பண்ணிடலாம் அப்படின்றத பண்ணக்கூடாது. அது இல்லாம எல்லாமே கூகுள்ல சர்ச் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு எல்லா பொருத்தமும் வந்துருது. அதை மட்டும் பார்த்துட்டு நீங்க டக்கு டக்குன்னு முடிவு பண்ணி கல்யாணம் பண்ணிடுறீங்க. அதுதான் மிகப்பெரிய தவறுன்னு நான் சொல்றேன். அதெல்லாம் மேட்ச் பண்ணி பார்க்கறது இந்த விஷயங்கள்லாம் பார்க்கணும். ராசி லக்னம்லாம் ஆறு கெட்டா இருக்குதா எப்படின்னா டீட்டெயில்லாம் பார்க்கணும் நம்ம. அதாவது துலா ராசி மற்றும் லக்னக்காரங்களை நிச்சயமா திருமணம் பண்ணக்கூடாதுங்க. திருமணம் பண்ணிட்டீங்க என்ன பண்றது அப்படின்னா, உங்களோட கல்யாண தேதி, மாசம், வருஷம் இதை வந்து மாத்திக்க உண்டான வழிகள் இருந்தா மாத்திக்கங்க. இல்லைன்னா இதை வந்து பிரிவினை கூட வந்து விடலாம். ஏன்னா மேரேஜ் டேட் வந்து கரெக்டானபடி அமையணும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், நியூமராலஜி பார்க்கணும், கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். அதனால தயவு செஞ்சு பொறுமையா நிதானமா முடிவெடுக்கிறது நல்லது. மீனராசி மற்றும் மீன லக்னக்காரங்களுக்கு இப்போ டைம் சரியில்லை. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க, நிதானமா இருந்து செயல்படுங்க. ஆனா மிகப்பெரிய ஒரு லைஃப் வந்து உங்களுக்கு மாற்றம் தரும். ஆனா வெயிட் பண்ணுங்கன்னு நான் சொல்றேன். இது ரைட் டைம் கிடையாது. வீட்டுல பிரச்சனைகளும் பண்ண வேண்டாம். ஏன்னா தேவையில்லாத நீங்க ஒரு வார்த்தைகள் பேச போய் அது வந்து வீட்டுல இருந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா பூதாகரமா வெடிக்கலாம் அது. அதனால வார்த்தைகள் வந்து பார்த்து பேசுங்க. துலா ராசி மற்றும் லக்னக்காரங்களா இருக்கிறாங்க, உங்க லைஃப் பார்ட்னர் இருக்காங்க, இல்ல உங்களுடைய பிள்ளைகளா இருக்காங்க, இல்ல உங்களுடைய நண்பர்களா இருக்கிறாங்க அப்படின்னா வேற வழி இல்ல. பிள்ளைகளா இருந்தா என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு பெரிய சப்போர்ட் இருக்காது. அவங்க லைஃப் அவங்க பார்த்துட்டு போயிடுவாங்க. நீங்களும் வந்து விளைவிக்கிறது நல்லது. ஏன்னா குழந்தைங்கள ஒரு குறிப்பிட்ட ஏஜ் மட்டும் தான் நம்ம பார்த்துக்க முடியும். இல்லை நம்ம சொல் பேச்சு கேட்காம திருமணம் பண்றது, லவ் பண்றது, இல்ல மன சங்கடத்தை கொடுக்குற மாதிரி பேருக்கு எடுக்கிற மாதிரி ஏதாவது பண்றது, சில விஷயங்கள்லாம் நடக்கலாம். அதெல்லாம் அவங்க ஜாதகத்தை பார்த்தா இன்னும் நம்ம டீட்டெயிலாக சொல்லலாம். இதனால இதெல்லாம் வந்து மனக்கசப்பையும் மன கஷ்டத்தையும் கொடுக்கும். அதனால இவங்க கிட்ட எல்லார்ட்டையுமே வந்து எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. இந்த மூன்று ராசி மற்றும் லக்னக்காரர்கிட்ட எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. இப்ப டைம் செல்லாத இருக்கிறதுக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன், இந்த வீடியோவை பாருங்க, அப்பதான் தெரியும். அந்த சீக்ரெட்டை எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க, தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள DIVINE ENERGY HEALING THERAPY கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.